Post Office உங்கள் அக்கௌண்ட் இருக்கா? 2024 வந்து பார்த்தீங்கன்னா நியூ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா சில சேவிங்ஸ் ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஸ்கீமுக்கு எவ்வளோ அப்டேட் பண்ணியிருக்காங்க அதை பற்றி வாங்க இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா PPF, POD, அதே போல் சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது உங்களுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸோட மாதாந்திர இன்கம் ஸ்கீம், அதாவது MISல வந்து பார்த்தீங்கன்னா தனிநபருக்கான அதிகபட்ச முதலீடு வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா இருந்துச்சு. இப்போ 4 லட்ச ரூபாயிலேருந்து 9 லட்ச ரூபா வரைக்கும் அதிகம் பண்ணியிருக்காங்க. இதே ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதில் 9 லட்ச ரூபாயில இருந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை இப்போ 5 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதே போக சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான சேவிங்ஸ் ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச முதலீடு வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா இருந்துச்சு. இப்போ 5 லட்ச ரூபாயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் அப்படிங்கிறத இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போக உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம FD அது மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 வருஷத்துக்கு நம்ம FD போடுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4 வருஷத்துலேயே நம்ம அமௌண்ட் வேணும்னு சொல்லி நம்ம 4 வருஷத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 4% வரைக்கும் வட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்குவாங்க. பேலன்ஸ் அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிரெடிட் ஆகும். அதே போக நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் monthly income scheme வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகபட்சமாக இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதுக்கு வட்டி அப்படிங்கிறது 7.4% வரைக்கும் வட்டி அப்படின்னு கிடைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 9 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு மாதம் மாதம் வட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபா அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 9250 ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு மந்த்லி இன்கம் ஸ்கீமாக வரும். இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. Thanks for வாட்சிங் and subscribe the channel now.